நடிகர் நம்பியார் அவர்கள் கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் சிரக்கல் வட்டத்தில் உள்ள பெருவமூர் என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் கேளு நம்பியார். அவர்களுக்கு கடைசி குழந்தையாக பிறந்தவர் நம்பியார். ஒரு அண்ணனும் ஒரு தங்கையும் இருந்தனர். நம்பியாரின் 8வது வயதில் தந்தை இறந்துவிட உதகமண்டலத்தில் வசித்து வந்த தன்னுடைய அண்ணன் குடும்பத்தில் குடிபெயர்ந்தார். அங்குள்ள உயர் பள்ளியில் 3ஆம் வகுப்பு வரை படித்தார். 1946ஆம் ஆண்டில் தனது உறவினரான ருக்மணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவராக இருந்தவரான சுகுமார் நம்பியார் இவரது மகன். மோகன், சினேகா என்ற 2 குழந்தைகளும் இவருக்கு உண்டு. திரைப்படங்களில் வில்லனாக நடித்த போதும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் சிறந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து வந்தார். சினிமாவில் சிறந்த ஆன்மீகவாதியாகவும் ஒழுக்கத்தில் சிறந்தவராகவும் அறியப்பட்டார். நம்பியார் தொடர்ந்து 65 ஆண்டுகளாக சபரிமலைக்கு சென்று வந்தார். தொடர்ந்து படிக்க அவரது பொருளாதாரம் இடம் கொடுக்காததால் தனது 13வது வயதில் சென்னை நவாப் ராஜமாணிக்கம் நாடக குழுவில் சேர்ந்து சேலம், மைசூர் என சுற்றினார். ஆனால் நாடகங்களில் நடிக்க சந்தர்ப்பம் வரவில்லை. நாடக கம்பெனியின் சமையலறையில் உதவியாளராக இருந்தார். வேடம் போட்டால் தான் சம்பளம், இலவச சாப்பாடும் படுக்கை இடமும் கிடைத்தது. அவ்வாறுதான் அவருடைய ஆரம்ப வாழ்க்கை கடந்தது. நவாப் கம்பெனியில் ராம்தாஸ் என்ற நாடகத்தை 1935ஆம் ஆண்டு பக்த ராம்தாஸ் என்ற பெயரில் திரைப்படமாக எடுத்தார்கள். இதன் படப்பிடிப்புக்காக பம்பாய் சென்றார்கள். நம்பியாரும் கூடவே சென்றார். இந்த படத்தில் அக்கண்ணா, மாதண்ணா என்ற நகைச்சுவை வேடங்களில் மாதண்ணா வேடத்தில் நம்பியார் நடித்தார். இதுவே இவர் நடித்த முதல் திரைப்படம். அக்கண்ணாவாக டி.கே. சம்பங்கி நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக நம்பியாருக்கு 40 ரூபாய் மட்டுமே சம்பளம் கொடுக்கப்பட்டது. பல இடங்களில் சுற்றிவிட்டு தஞ்சாவூர் வந்தது நவாப்பின் நாடகக்குழு. தஞ்சையில் நடந்த இயேசுநாதர், ராஜாம்பாள் போன்ற நாடகங்களில் சிறிய வேடங்களில் நடித்தார். அப்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட மாத சம்பளம் வெறும் 3 ரூபாய். அந்த வேளையில் கிருஷ்ண லீலா நாடகத்தில் நடித்து வந்த கே. சாரங்கபாணிக்கு கையில் ஏதோ கோளாறு ஏற்படவே சாரங்கபாணியின் வேஷங்கள் அனைத்தும் நம்பியாருக்கு கிடைத்தது. 1939ஆம் ஆண்டில் இருந்து பெரிய நடிகர்கள் வாங்கக்கூடிய 15 ரூபாய் சம்பளம் வாங்கினார். 1944ஆம் ஆண்டில் நவாப்பின் குழுவிலிருந்து விலகி டி.கே. கிருஷ்ணசாமி நாடகக் குழுவில் சேர்ந்து எஸ்.டி. சோமசுந்தரம் எழுதிய கவியின் கனவு நாடகத்தில் ராஜகுருவாக நடித்தார் நம்பியார்.
இந்த நாடகத்தில் நடித்ததன் மூலம் நம்பியாரும் எஸ்.வி. சுப்பையாவும் பேரும் புகழும் அடைந்தனர். இதனை அடுத்து ஜூபிட்டர் பிக்சர்ஸின் 4 படங்களுக்கு நம்பியார் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். வித்யாபதி என்ற திரைப்படத்தில் 1946 ராஜகுமாரி என்ற திரைப்படத்திலும் நகைச்சுவை வேடங்களில் ஆரம்பத்தில் நடிக்கத் தொடங்கினார். 1947ஆம் ஆண்டு கஞ்சன் என்ற படத்தில் கதாநாயகன் வேடம் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அபிமன்யு, மோகினி போன்ற படங்களில் நடித்தார். அறிஞர் அண்ணாவின் வேலைக்காரில் படத்தில் கதாநாயகன் மூர்த்தியாக நடித்து இவர் பெரும் புகழ் பெற்றார். அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 1952 கல்யாணி, 1962 கவிதா ஆகிய படங்களிலும் தொடர்ந்து கதாநாயகனாகவே நடித்தார். அதன் பின்னர் அவர் பல படங்களில் வில்லன் பாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றார். MGR, Sivajiganesan இருவர் படங்களிலுமே நிரந்தர வில்லன் நடிகராக இடம்பெற்றிருந்த நம்பியார் MGRஇன் மிக நெருங்கிய நண்பராகவும் திகழ்ந்தார். வேட்டைக்காரன், ஆயிரத்தில் ஒருவன், எங்கள் வீட்டு பிள்ளை போன்ற படங்களில் MGRஉடன் சேர்ந்து நடித்தார். 80களில் வில்லன் என்ற நிலையிலிருந்து நம்பியாரை குணச்சித்திர நடிகராக மாற்றியவர் இயக்குனர் கே. பாக்கியராஜ். அவர் நடித்த தூறல் நின்னபோச்சு படத்தில் நம்பியார் குணச்சித்திர வேடமேற்றார். ரஜினிகாந்தின் பெரும்பாலான படங்களில் முக்கிய வேடத்தில் நடித்தார். விஜயகாந்தின் சுதேசி படத்திலையும் கடைசியாக நடித்தார். தமிழ் தவிர ஜங்கில் என்ற ஆங்கில படத்திலும் கணவனே கண் கண்ட தெய்வம் படத்தில் இந்தி பதிப்பிலும் நடித்துள்ள நம்பியார் 1000 படங்களுக்கு மேல் நடித்தவர். தனது நம்பியார் நாடக மன்றம் மூலம் இரு நாடகங்களை பலமுறை அரங்கேற்றியும் உள்ளார். திகம்பர சாமியார் என்னும் பெரும் வெற்றி படத்தில் 11 வேடங்களில் நடித்து சாதனை செய்தவர் நம்பியார். தமிழ் திரையுலகில் ஒரு பழம்பெரும் நடிகர். ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் திரையுலகின் தலை சிறந்த நடிகர்களில் இவரும் ஒருவர். குணச்சித்திரம் மற்றும் வில்லன் மற்றும் Hero என எண்ணற்ற திரைப்படங்கள் நடித்து புகழ் பெற்றவர். வேலன் போன்ற சில தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். இறுதியாக வின்னர் என்ற திரைப்படத்தில் வடிவேலுடன் இவர் சேர்ந்து நடித்த காமெடி காட்சிகள் இன்றும் மக்களின் வரவேற்பை பெற்று பாராட்டப்படும் காமெடி காட்சியாகவும் இருக்கிறது. அந்த அளவுக்கு சினிமாவில் அனைத்து கதாபாத்திரங்களும் நடித்த மாபெரும் நடிகர் நம்பியார் அவர்கள். கதாநாயகர்களின் முகத்தை போஸ்டரில் பார்த்துவிட்டு திரைப்படத்துக்கு வந்து படம் பார்க்கிற காலங்கள் இருந்தன. ஆனால் ஒரு வில்லன் நடிகரின் போஸ்டரை திரைப்படங்களில் போஸ்டரை பார்த்துவிட்டு தேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக வந்ததென்றால் அது நம்பியார் நடித்த திரைப்படங்கள்.
நம்பியார் வில்லனாக யாரு கூட நடித்தாலும் நம்பியாருக்காகவே திரைப்படங்களில் டூரிங் டாக்கீஸ்களிலும் சரி, கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை தியேட்டரில் வந்து படம் பார்த்த ரசிகர்கள் அதிகம். அந்த ஒரு சாதனையை செய்தவர் நம்பியார் அவர்கள். சில படங்களில் மக்களின் எதிர்பார்ப்பை உருவாக்குவதற்கு திரைக்கதையில் அதிகம் மெனக்கெட வேண்டும். காட்சிகளை ஆழமாக அழுத்தமாக எழுத வேண்டும். வசனங்களும் மக்களிடம் உணர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். அவ்வளவு கதையில் ஸ்கிரிப்டில் கடினமாக உழைத்தால்தான் மக்களிடம் ஒரு விறுவிறுப்பை எதிர்பார்ப்பை உண்டு செய்ய முடியும். ஆனால் நம்பியார் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் அவ்வளவு பெரிய உழைப்பு தேவையில்லை. நம்பியார் வில்லனாக நடிக்கிறார் என்றாலே அங்கே எல்லாமே வந்துவிடும். எதிர்பார்ப்பு, ட்விஸ்ட்டு, கதையில் உள்ள அடுத்த எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிற பரபரப்பு வந்துவிடும். அந்த அளவிற்கு தன்னுடைய நடிப்பு திறனாலும் தன்னுடைய வில்லத்தனத்தாலும் மக்களிடம் 100% இவர் இருந்தால் ஏதாவது பெரிய சம்பவம் செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிய மாபெரும் வில்லன் நடிகர் நம்பியார் அவர்கள்தான். 2006ஆம் ஆண்டு வரை அவர் சினிமாவில் நடித்தார். விஜயகாந்த் அவர்கள் நடித்த சுதேசி திரைப்படம்தான் அவருடைய கடைசி திரைப்படம். அதே போன்று பல தொலைக்காட்சி தொடர்களையும் நடித்தார். அலைகள், வேலன், ஓவியம் போன்ற தொலைக்காட்சி தொடர்களையும், தூர்தர்ஷன் மெட்ராஸில் அவர்களுக்கென்று ஒரு இடம் என்ற தொலைக்காட்சி தொடர் அவரது முதல் தொலைக்காட்சி அறிமுகமாகும். லக்ஷ்மி மற்றும் லக்ஷ்மி கிரியேஷன் தயாரித்த தொலைக்காட்சி தொடர் 1991ஆம் ஆண்டில் சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான மயிலாப்பூர் அகாடமி விருதை பெற்றுத் தந்தது. அந்த அளவுக்கு அதில் சிறந்து நடித்திருந்தார். நடிப்பில் புகழின் உச்சம் தொட்ட நம்பியார் அவர்கள் 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி இறந்தார். சினிமாவில் வில்லன் என்றால் அது நம்பியார் தான். அவருடைய இடத்தை நிரப்புவதற்கோ இதுவரை ஒரு நடிகரும் வந்ததில்லை. அவருடைய இடம் இன்னமும் அதே இடத்தில்தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு தன் நடிப்பால் மிகப்பெரிய புகழின் உச்சம் தொட்டவர் நடிகர் நம்பியார் என்பது உண்மையான சரித்திரம்.